நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். வியூகம் விசேட நேரலை காலநிலை அறிவித்தல் தகவல்களோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இப்போது நான் கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் காரைதீவு பிரதேசத்திலே நாங்கள் இப்போது இருக்கின்றோம். இப்போது காரைதீவு பிரதேசத்திலே குறிப்பாக சரி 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 ஏமா இப்போது எமது காலநிலை அறிவித்தலிலே கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் காரைதீவு பிரதேசம் இப்போது மாவடிப்பள்ளியிலே மீண்டும் ஒரு வெள்ள ஏற்படுவதற்கான அறிகுறி ஏற்பட்டிருக்கிறது. அதனால் பாரிய வாகனங்கள், சிறிய ரக வாகனங்கள் செல்வதற்கான தடைகளை இப்போது வீதியிலே போக்குவரத்து போலீசார் இப்போது இட்டிருக்கின்றனர். இப்போது மாவடிப்பள்ளியிலே கடந்த காலங்களிலே வெள்ளம் அனர்த்தம் ஏற்பட்ட இடங்களிலே மீண்டும் ஒரு பாரிய ஒரு வெள்ளம் வயல் நிலங்களை சூழ்ந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். சிறிய ரக வாகனங்கள் செல்வதற்கு கடினமாக இருக்கும். இன்னும் சொற்ப வேளையிலே இன்னும் இந்த மழை தொடர்ச்சியாக பெய்தால் இந்த வெள்ள இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போது நாங்கள் அந்த பாதையால் தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே ஓரளவுக்கு பெரிய ரக வாகனங்கள், இலகு ரக வாகனங்கள், கார் அது போன்ற வாகனங்கள் செல்லக்கூடியதாக இருக்கிறது. சிறிய ரக வாகனங்களை போலீசார் இப்போது இந்த பாதையால் செல்வதற்கு அனுமதி. ஆமாம், இப்போது நிச்சயமாக தற்போது இருக்கின்ற நிலவரம் இதுதான். இப்போது பாருங்கள், இரு புறங்களிலும் இருக்கின்ற வயல் நிலம் இப்போது வெள்ளத்தால் சூழப்பட்டிருக்கிறது.
கேமரா பின்னு விடுங்க, நீங்கள் மைக்கை வாங்க.
கடந்த காலங்களிலே பாரிய ஒரு வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட பிரதேசமாக இந்த பிரதேசம் இருந்தது. இருபுறமும் நீங்கள் பார்க்கலாம்.
நீங்கள் மைக்கை வாங்க, கேமரா அங்கே வரும்.
இதுதான் தற்போதைய ஒரு நிலவரமாக இருக்கிறது. எனவே மாவடிப்பள்ளி, காரைதீவு மாவடிப்பள்ளி பாதையால் வருகின்றவர்கள் இன்னும் தொடர்ச்சியாக மழை பெய்தால் காலநிலை மிகவும் இந்த பாதையால் செல்வதென்பது மிகவும் கடினமான ஒரு நிலவரமாகவே இருக்கும். பாதை துண்டிக்கப்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஏற்கனவே வீதி போலீசார் இந்த பாதையால் சிறிய ரக வாகனங்களில் செல்வதை மட்டுப்படுத்தி இருப்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். இப்போது சுற்றி வர இருக்கின்ற வயல் நிலங்கள் முழுக்க வெள்ளம் சூழப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில்தான் கடந்த வெள்ள அனர்த்தத்தின் போது உயிரிழப்பும் ஏற்பட்ட பிரதேசம் இந்த பிரதேசம். இப்போது எமது அலுவலக செய்தியாளர் இக்ரா ஜலால் அவர்களும் இப்போது இணைந்திருக்கின்றார். எமது தயாரிப்பாளர் சன்ரைஸ் நலீம் அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். இப்போது வெள்ள அனர்த்தம் ஏற்படுகின்ற இந்த இடங்களை நாங்கள் களங்களுக்கு சென்று மக்களுக்கு தெளிவூட்டுவதற்கும் விழிப்புணர்வு ஊட்டுவதற்கும் நாங்கள் இருக்கின்றோம். இப்போது மாவடிப்பள்ளி பிரதேசத்தின் நிலவரம் இப்படித்தான் இருக்கிறது.
அதாவது வயல் நிலங்கள் எல்லாம் வெள்ளத்தால், வெள்ள நீரால் சூழப்பட்டிருக்கின்றன. இருபுறங்களும் இருக்கின்ற வயல் நிலங்கள் வெள்ளத்தால் சூழப்பட்டிருக்கின்றன. ஆனால் வீதியிலே ஓரளவுக்கு இப்போது பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் மழை தொடர்ச்சியாக பெய்தால் இந்த நிலவரம் இன்னும் மோசமாகலாம் என்கின்ற அடிப்படையிலே ஏலவே போலீசார் காரைதீவு சந்தையிலே இருந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது இந்த பிரதேசம் மேடாக இருப்பதால் இந்த வீதியிலே வெள்ளம் இல்லை. ஆனால் சுற்றி வர இந்த வயல் பிரதேசங்களிலே வெள்ளம் சூழப்பட்டிருக்கிறது. அதுதான் தற்போதைய நிலவரமாக இருக்கிறது. எனவேதான் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக நேற்று இரவு முழுக்க கிழக்கு மட்டக்களப்பு மாவட்டங்களிலே மழை பெய்து கொண்டே இருந்தது. மழை பொழிவு மிக அதிகமாக இருந்தது.
ஜனுஷ், நீங்கள்
நிச்சயமாக இப்போது இக்ரா ஜலால் அவர்களும் இது தொடர்பான பல்வேறு நிலவரங்களை பாருங்கள். இப்போது செய்கை பண்ணக்கூடிய அந்த வயல் நிலங்கள் ஒரு சமுத்திரம் போல இந்த எனது இடதுபுறத்தில் இருக்கின்ற இந்த வயல் நிலங்கள் காட்சி அளிக்கின்றன. சொல்லுங்கள்.
ஜனுஷ், அஸ்ஸலாமு அலைக்கும் நேயர்களுக்கு. ஜனுஷ், நீங்கள் இதுவரைக்கும் காட்டியது வந்து மாவடுப்பள்ளியுடைய சின்ன பாலம் என்று சொல்கின்ற அந்த பிரதேசத்தை, அதுதான் அந்த 10 மாணவர்கள் நான் நினைக்கிறேன் வந்து அந்த ஆமாம் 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 அந்த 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 இடம் அதைவிட பெரிய பெரிய அளவு வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றது.
உளவு இயந்திரத்தில் பயணித்த போது மரணித்த அந்த
மாவடுப்பள்ளி பெரிய பாலத்துக்கும் சின்ன பாலத்துக்கும் இடையில் இருக்கின்ற அந்த இடையில் இருக்கின்ற இடம்தான் வழமையாக அதிகமான
இடைப்பட்ட பிரதேசம். ஆமாம் ஆமாம். நீரோட்டம் மிக அதிகமாக, வெள்ள நீரோட்டம், அதாவது இங்கிருந்து அந்த நீரோட்டம் அதிகமாக இப்படியே இது கல்முனை நோக்கி சென்று கொண்டிருப்பதை தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
நீரோட்டம் அதிகமாக.
இந்த நீரோட்டம் அதிகரித்திருக்கிறது. இந்த மாவடிப்பள்ளி பெரிய பாலத்துக்கும் சின்ன பாலத்துக்கும் இடைப்பட்ட பகுதியிலே
ஆனால் ஜனுஷ், இந்த நேரத்தில் மக்களுக்கு நாங்கள் ஜனுஷ், மக்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய ஒரு தேவையில் ஏற்பட்டிருக்கின்றோம்.
நிச்சயமாக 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 நிச்சயமாக
ஒரு சமூக ஆர்வலர், ஊடகவியலாளர் என்கின்ற அந்த தோரணையில் கமரா நல்லா இந்த காருடைய அந்த நீர்மட்டத்தை காட்டுங்க பிரதர் வந்து என்னோட.
ஜூம் பண்ணுங்க,
அதே நேரத்தில் வந்து என்ன சொன்னால், இந்த நேரத்தில் தேவையற்ற பயணங்களை குறைச்சி கொள்வது மிகவும் ஒரு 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 உச்சிதமாக இருக்கும்.
உசிதமாக இருக்கும்.
அதே நேரத்தில் வந்து அத்தியாவசிய உங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் ஏற்கனவே காலநிலை மையங்கள் எங்களுக்கு அறிவுறுத்தல்களை தந்திருக்கின்றார்கள். எங்களுக்கு தேவையான உணவுகள் இன்னும் உண்மையை சொல்ல போனால் இன்னும் ஜனுஸ், உண்மையை சொல்ல போனால் இன்னும் சீரற்ற காலநிலை இன்னும் சரியாக ஆரம்பிக்கவில்லைன்னு சொல்கிறார்.
நிச்சயமாக.
27ஆம் தேதி 28ஆம் தேதி தான் எங்களுக்கு சரியான அச்சுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். எனவேதான் இப்போது காற்று கூட சற்று வேகமாகத்தான் இரவிலிருந்து காற்றின் வேகம் அதிகரித்திருக்கிறது. எனவே எமது வானிலை அவதான நிலையம் அதுபோல தனியார் வானிலை அதிகாரிகள் இது தொடர்பாக போதுமான அறிவித்தல்களை மக்களுக்கு விடுத்திருக்கின்றார்கள். நண்பர் இக்ரா ஜலால் அவர்கள் சொன்னது போல தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்வது ஒரு உசிதமான ஒரு விடயமாக இருக்கும். இது போன்ற பிரதேசங்களிலே தயவு செய்து நீங்கள் இந்த தேவையற்ற விடயங்களை பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம். சிறிய ரக வாகனங்களிலே பயணிப்பது மிகவும் கடினமாக இருக்கும். பாருங்கள், வயல் நிலங்கள் எல்லாம் சமுத்திரங்கள் போல காட்சியளிக்கின்றன. மிகவும் சிரமங்களுக்கு மத்தியில் தான் இந்த காணொளியை நாங்கள் இப்போது பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். மழை பெய்து கொண்டிருக்கிறது, காற்றின் வேகம் ஆங்காங்கே அதிகரித்திருக்கிறது. ஆமாம் ஆமாம்.
அதே போன்று நாங்கள் இன்று இன்ஷா அல்லாஹ் வியூகம் தொலைக்காட்சியினூடாக உங்களுக்கு இந்த காலநிலையுடைய அப்டேட்களை தருவதற்கு காத்திருக்கின்றோம். அதே போல் எங்கெங்கெல்லாம் நிகழ்வுகள் சீரற்ற நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் அங்கெல்லாம் நாங்கள் செல்வதற்கு இன்று தயாராக இருக்கின்றோம். களப்பணிகளை எங்களோடு இணைந்திருக்கின்றார் சன்ரைஸ் நலீம் அவர்கள். அதே போல் எங்களுடைய வியூகம் ஊடகத்துறையின் எங்களுடைய பணிப்பாளர் ஜனுஸ் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் நாங்கள் அந்த கல்முனை பிராந்தியம், கடற்கரை ஓரங்கள் இது போன்ற பிரதேசங்களையும் உங்களுக்கு தொகுத்து வழங்குவதற்கு எங்களோடு இணைந்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக இதை முடிச்சு கொண்டு வந்து
நிச்சயமாக நாம் இறுதியாக சொல்ல வேண்டியது, தற்போதைக்கு நீங்கள் மாவடிப்பள்ளி பாதையால் பயணிக்கலாம், ஓரளவுக்கு பயணிக்க.
தற்போது பயணிக்கலாம். அதை தவிர்த்துக் கொள்வது எதிர்கால ஒரு அடுத்த உங்களுக்கு இருக்கின்ற வேலைகளை முடித்துக் கொள்ளுங்கள்.
தற்போதைய நிலவரம் ஆமாம் ஆமாம், இன்னும் சில மணி நேரங்கள் நிச்சயமாக
அதாவது மாவடிப்பள்ளி ஊடாக சென்று உங்களுடைய வேலைகளை இந்த பாலத்தினூடாக சென்று முடிக்க வேண்டிய வேலைகள். நானும் இப்போது என்னுடைய தாயுடைய இல்லத்துக்கு முக்கியமான பொருட்களை வழங்குவதற்காகத்தான் சென்று கொண்டிருக்கிறேன். என்றால் நாங்கள் எத்தனையோ உணவுப் பொருட்களை, எத்தனையோ வந்து ஊடகங்கள், எத்தனையோ வந்து காலநிலை அவதானிகள் எங்களுக்கு அச்சுறுத்தல்களை தந்தும் கூடாது.
உலர் உணவுப் பொருட்கள்
ஒரு ஏதாவது ஒன்று நிகழ்வதற்கு முன் நாங்கள் வந்து எங்களுடைய முன்னெச்சரிக்கையான செயற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாங்கள் முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய தேவைகளை என்றால் இதுவரைக்கும் நிகழாத ஒரு சம்பவம் நிகழ இருப்பதாக வானிலை அவதானிகள் சொல்கின்றார்கள். அதாவது இரண்டு காற்றுச் சுழற்சிகள் ஒன்றாகி வடக்கு கிழக்கு மாகாணங்கள்
நிச்சயமாக அது ஒரு
இரண்டு காற்றுச் சுழற்சிகள் ஒன்றாக வடக்கு கிழக்கு மாகாணங்களை நோக்கி வருவதாக காலநிலை அவதானிகள் எச்சரித்திருக்கிறார்கள். இது 26, 27, 28ஆம் திகதியில் நிகழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக எங்களை காலநிலை அவதானிகள் எங்களுக்கு அறிவித்தல்கள் தந்திருக்கின்றார்கள். எனவே தயவுசெய்து பொதுமக்களாகிய நாங்கள் எங்களுடைய தேவைகளை அளவோடு எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டு அவதானமாக இருப்பது, காற்று அழுத்தங்கள் வருகின்ற போது, சூறாவளி ஒன்று ஏற்படுகின்ற போது எப்படி முன்னெச்சரிக்கையாக நாங்கள் இருக்க வேண்டும் போன்ற விடயங்களில் நாங்கள் அவதானமாக இருப்பது இன்றைய தேவை என்று நினைக்கின்றேன். ஜனுஸ் தொகுத்து வழங்குங்கள். இதோடு முடித்துக்கொள்வோம். எங்களுடைய அடுத்த நிகழ்ச்சியை தொடர்ந்து அவதானித்துக் கொண்டிருங்கள்.
நிச்சயமாக
இன்ஷா அல்லாஹ் கல்முனை கடற்கரை பிரதேசங்கள் எங்கெங்கெல்லாம் நிகழ்வுகள் இடம்பெறுகின்றதோ இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கும் பிரார்த்தனைகளில் எங்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள்.
மிக நேரடியாக
இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காக தொகுத்து வழங்குவதற்காக
நிச்சயமாக நேரடியாக களங்களுக்கு சென்று அங்குள்ள நிலவரங்களை உங்களுக்காக நாங்கள் தருவதற்கு இருக்கின்றோம்.
போகலாம் போகலாம் போகலாம்.
நண்பர்களே, இதுதான் இப்போதைய நிலவரம். மாவடிப்பள்ளி பாதையால் தற்போதைக்கு பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் சிறிய ரக எல்லா ரக வாகனங்களையும் போலீசார் அங்கிருந்து சில வாகனங்களை மட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நேரம் செல்ல செல்ல வெள்ள நீர் ஓட்டம் அதிகரித்தால் இந்த பாதை மூடப்படலாம், மூடப்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்கிறது. காற்றின் வேகம் சற்று வித்தியாசமான முறையிலே அதிகரித்திருப்பதையும் பார்க்கின்றோம். இரவிலிருந்து காற்றின் வேகம் சற்று அதிகரித்திருக்கிறது.
இந்த நேரத்தில் இக்னியாகளுடைய
எனவே நிச்சயமாக இரண்டு தாளமுக்க சுழற்சிகள் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஒன்று சேர்கிற ஒரு முதன் முறையாக சேர்வதான ஒரு நிலவரமே வானிலை அவதான நிலை அதிகாரிகள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே மக்களுக்கு இது தொடர்பான போதுமான அறிவுறுத்தல்கள், அச்சுறுத்தல்கள் சமூக ஊடகங்கள் வாயிலாக வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே நீங்கள் ஜலால் அவர்கள் சொன்னது போல தேவையற்ற பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதுபோல தாழ்நில பிரதேசங்களில் இருக்கின்றவர்கள் சற்று அவதானமாக இருப்பது சாலச் சிறந்தது. அதுபோல உலர் உணவுப் பொருட்களையும் நீங்கள் தேவையான அளவுக்கு உங்களுக்கு தேவையான விடயங்களை வைத்துக் கொள்வதும் பொருத்தமாக இருக்கும். தற்போதைக்கு கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் காரைதீவு பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட மாவடிப்பள்ளி பாதை, இது மிக முக்கியமானதொரு பாதை. குறிப்பாக கல்முனையிலிருந்து அம்பாறை வரை மக்களை இணைக்கின்ற ஒரு வீதி போக்குவரத்து வழிப்பாதை. எனவே இந்த பாதையிலே தற்போது பயணிகள் போக்குவரத்து போலீசாரின் துணையோடு இப்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நேரம் செல்ல செல்ல இந்த நிலவரம் இன்னும் மோசமாகக்கூடிய வாய்ப்பே இருக்கிறது. வெள்ள நீரோட்டம் மிக அதிகமாகவே வந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே தொடர்ச்சியாக நாங்கள் இன்னும் பல இடங்களுக்கு சென்று உங்களுக்கு இந்த காலநிலை அவதான நிலையத்தின் அந்த அறிவுறுத்தலுக்கு அமைய பல்வேறு தகவல்களை சொல்கின்றோம். இப்போது நாங்கள் மாவடிப்பள்ளியில் இருந்து விடைபெறுகின்றோம். தற்போதைய நிலவரம் மாவடிப்பள்ளியிலே போக்குவரத்து வாகனங்கள் ஓரளவுக்கு பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இறுதியாக சொல்லுங்கள்.
ஜனுஸ், என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒரு பொறுப்பான ஊடகம், வியூகம் தொலைக்காட்சி ஒரு பொறுப்பான ஊடகம் என்ற வகையில் மக்களுக்கு சரியான தகவல்களை தொகுத்து வழங்க எங்களுடைய கடமை என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் குறிப்பாக இக்னியாகல நீர்த்தேக்கம் எந்த அளவு நீர்மட்டம் இருக்கின்றது, அதனுடைய தகவல்கள் என்ன என்பதை சரியான அளவீடோடு உங்களுக்கு நாங்கள் சற்று நேரத்தில் வழங்க காத்திருக்கின்றோம். அவர்களோட தொடர்பு கொண்டு, அதே போல் நீர்ப்பாசன திணைக்களத்தோடு தொடர்பு கொண்டு, அதுபோல் முக்கியமான திணைக்களங்களோடு தொடர்பு கொண்டு சரியான தகவலை தொகுத்து வழங்குவதற்கு இன்ஷா அல்லாஹ் காத்திருங்கள். வியூகம் தொலைக்காட்சியோடு எங்களுடைய நேரலையில் அப்போ அவ்வப்போது வரும்போது இணைந்து கொள்ளுங்கள். இத்தனோடு எங்களுடைய நேரலையை நாங்கள் இதோடு
நிச்சயமாக
முடித்துக்கொண்டு அடுத்த நேரலைக்கு தயாராகுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் இந்த அளவிலே நாங்கள் விடைபெறுகின்றோம். மாவடிப்பள்ளி காரைதீவு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மாவடிப்பள்ளியிலே தற்போதைய நிலவரம் இதுதான். எனவே இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களுக்கு சென்று எங்களால் முடியுமான அளவுக்கு தகவல்களை பரிமாறுவதற்கு இருக்கணும். தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்திருங்கள் உறவுகளே.
அனுப்பினேன் எனக்கு இப்போ வீடியோ அனுப்பி.
நேரத்தில்.